ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து ஒரு அரிசி வச்சு நம்ம ஒரு பாயசம், ricekheer அப்படிம்பாங்க இல்லையா, அது பார்க்கலாம். ஆடி வெள்ளிக்கிழமை தை வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப விசேஷம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். சாதா பச்சரிசி கூட நீங்கள் வந்து போட்டு ஊற வச்சுக்கலாம். சும்மா ஒரு அரை மணி நேரம் அப்படி நனைச்சி வச்சா போதும். இதை எடுத்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிட்டு அப்புறம் பண்ணலாம். நம்ம அப்படியே கூட பண்ணலாம். அந்த காலத்துலலாம் அப்படியே தான் பண்ணுவோம். இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பண்ணிட்டு போட்டால் கோர்ஸாக ஜஸ்ட்டு ஒரு சுற்று அது நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் அந்த லேசாக வந்து கோர்ஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் பெரிய கிண்ணம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை நம்ம குக்கரில் வச்சு நம்ம பண்ண போகிறோம். அப்போ வந்து அது பொங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரை லிட்டர் பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து இந்த கிண்ணத்தில் விட்டுருக்கேன். ஸோ இந்த கிண்ணத்தை தான் நான் அப்படியே குக்கரில் வச்சு நான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா அடுப்பில் வச்சு பண்ணால் கூட உங்களுக்கு அடி பிடிச்சிக்குமோன்னு ஒரு பயம் இருக்கும். இதுனா நமக்கு நிம்மதியாக பண்ணலாம். ஸோ கொஞ்சம் கேப் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி வச்சிங்க பால் பாத்திரம் அப்படின்னா உங்களுக்கு பொங்காது, வெளி பொங்கி வெளியில் வராது. மூடக்கூடாது மெயினாக அந்த பாத்திரத்தை. கிண்ணத்தை மூடாமல் குக்கரை மூடிட்டு நம்ம வந்து வெயிட் போட்டு விசில் வச்சு நம்ம வந்து பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு விசில் அந்த மாதிரி வந்து நல்லா வந்து வரலாம். ரெண்டு அல்லது மூணு விசில் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரே தடவையில் பண்ணோம்னா அந்தளவுக்கு கலராக வராது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் வந்து வந்திருக்கு, பட் ரொம்ப கலர் வரல. திரும்பவும் நான் அதே குக்கரில் மறுபடியும் வச்சு மறுபடியும் மூடி, இது ஒரு ப்ரொசீஜர் தான் இது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் வந்து வெயிட் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில் வரைக்குமே நீங்கள் அதை பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிம்மில் வச்சுருக்கேன் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை திறந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பாயசம் கொஞ்சம் வந்து ரோஸ் கலராக மாறி இருக்கும், கெட்டியாக இருக்கும். இதை நீங்கள் அடுப்பில் வச்சு கலர்னீங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிருன்னு பயந்துட்டு பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுற போது உங்களுக்கு வந்து கெட்டியாக கிடச்சிரும். இதை வந்து கொஞ்சம் குங்குமப்பூ வந்து பாலில் வந்து ஏற்கனவே போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்து நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை போட்டு தான் அடுப்பில் நான் வைக்க போகிறேன். இப்போ வெளியில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து குங்குமம் போட்ட பாலை வச்சாச்சு. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை, இது வந்து அரை லிட்டர் பால் நான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துட்டா போதும், ரொம்ப வேண்டாம். ஏன்னா பால் குறுகினாலே கொஞ்சம் ஸ்வீட் கொடுக்கும். ஸோ இது ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை அது மட்டும் போட்டு ஒரு கலர் நல்லா கலரிடலாம். கொஞ்சம் கொதி வந்து நல்லா சர்க்கரை சேர்ந்தாப்புல ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தாளிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுவே போட மாட்டேன், அதாவது தாளிப்பு கூட கொடுக்க மாட்டேன். இந்த வாசனை வந்து அது பாலோட வாசனையே அதில் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து தாளிக்கிறேன். சில டைம் நம்ம தாளிக்காமையே நான் அப்படியே வச்சுருவேன். அது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏலக்காய் நான் இதில் போடலை. ஏன்னா குங்குமப்பூ போட்டதுனால அந்த வாசனையை இது எடுத்துரும். அதனால தான் நான் வந்து ஏலக்காய் கூட போடல. பட் ரொம்ப வாசனையாக இருக்கும். இது வந்து ஆடி வெள்ளிக்கிழமை தை வெள்ளிக்கிழமைக்கு வச்சு அம்மனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு உகந்த பாயசம். அதனால தான் நான் இப்போ இதை அப்லோட் பண்ணுறேன். குக்கரில் பண்ணும்போது ஈஸியாக பண்ணலாம், அடி பிடிச்சிரும் அப்படிங்கிற பயம் இல்லாமல் பண்ணலாம். இப்போ பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.